எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒன்று இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். எது அறிவு வேற புத்திசாலித்தனம் வேறவா? இதுவே எனக்கு தெரியாதே. எனக்கும் தான் தெரியாது. நானே இப்பதான் ரீசெண்டா இதை படிச்சேன். ஸோ அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு குரு இருக்கிறாரு. ஆஹ் உன் கதைனாலே ஒரு குரு இருந்துருவாரு அத்தனை, அதே தான். ஸோ ஒரு ஊர்ல வந்து ஒரு குரு இருக்கிறாரு. அந்த குரு பாத்தீங்கன்னா நிறைய சீடர்களுக்கு வந்து அவருக்கு அப்புறம் எப்படி எப்படிலாம் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து லெக்சர் மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த குருவை மீட் பண்றதுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு குழந்தையை கூட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைகிட்ட எல்லாம் இவர் பேசினதுக்கு அப்புறம் கிளம்புற டைம்ல வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த பையனுக்கு அறிவுலாம் இருக்கு, பட் புத்திசாலித்தனம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க.
உங்க பையன்.
இப்ப கூட இருந்த ஒரு சீடனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எது அறிவெல்லாம் இருக்கு, ஆனா புத்திசாலித்தனம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கா? அறிவு புத்திசாலித்தனம் ரெண்டும் ஒண்ணு தானே, குரு ஃப்ளோல தப்பா சொல்லிட்டாரா? இருந்தாலும் குரு கிட்ட இதை பத்தி கேட்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டே இருக்கிறான். கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. பட் அந்த குருவே ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. ஏ கொஞ்ச நாளா உன் மூஞ்சே சரியில்லை, என்ன பிரச்சனை சொல்லு. ஆஹ் இல்ல குருவே, ஆக்சுவலி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க பேரண்ட் வந்திருந்தாங்க, அவங்க உங்ககிட்ட வந்து பேசினாங்க, நீங்களும் அந்த பையன் கிட்ட வந்து பேசுனீங்க. பேசி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையன் கிட்ட அறிவெல்லாம் இருக்கு, ஆனா புத்திசாலித்தனம் தான் பத்தல அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டீங்க. ரெண்டும் ஒண்ணுதானே குருவே, ஆனா நீங்க ஏன் அந்த பையன் கிட்ட வந்து அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறப்ப, ரெண்டும் ஒண்ணு இல்லப்பா, ரெண்டும் வேற வேற. சும்மா ஏதாவது கதை விடாதீங்க குருவே, தெரியாம சொல்லிட்டேன்னா சொல்லிட்டு போங்க, ரெண்டும் ஒண்ணுதானே. ஒண்ணு இல்லப்பா, போங்க குருவே, நான் நம்ப மாட்டேன். ஓ நீ நம்ப மாட்டியா? சரி நீ என்ன பண்ற, ஆஹ் இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போ, அங்க ஒரு பெரியவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் பக்கத்து ஊருக்கு போகணும், எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டு வா. குருவே நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டா நீங்க சம்பந்தமே இல்லாம ஒரு பெரியவர்கிட்ட போய் கேள்வி கேட்க சொல்றீங்க. Do what I say man, go அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இந்த சீடனும் என்ன பண்றான், குரு சொன்னா ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அரை கிலோமீட்டர் தாண்டி போனா குரு சொன்ன மாதிரி அங்க ஒரு பெரியவர் உட்காந்துட்டு இருக்காரு. அடடே சரி ஓகே இவர்கிட்ட கேட்போம், பெரியவரே இங்க பக்கத்து ஊருக்கு போனோம் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த பெரியவர் மேல இருந்து கீழே வரைக்கும் பாக்குறாரு. ஆனா பதில் சொல்ல மறுபடியும் மூஞ்சி திருப்பிக்கிறாரு. ஓ இந்த பெரியவருக்கு காது டமாரம் போல இருக்கு, சரி சத்தமா கேட்போம், பெரியவரே இங்க இருந்து பக்கத்து ஊருக்கு போனோம் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. மறுபடியும் அந்த பெரியவர் மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிக்கிறாரு. அட என்னடா இது, இவ்வளவு கத்தி பேசி நமக்கு மூச்சே வாங்குது, இந்த ஆள் அசர மாட்டிருக்கானே, சரி சைகையிலையாவது கேட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவர் முன்னாடி போய், பெரியவரே பெரியவரே பக்கத்தூர் பக்கத்தூரு எவ்வளோ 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 கிலோமீட்டர் இருக்கு அப்படின்ற மாதிரி சைகையிலெல்லாம் கேட்டு பாக்குறான். ஆனா பெரியவர் அசரவே இல்லை. மறுபடியும் மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிக்கிறாரு. இப்ப அவன் டென்ஷன் ஆயிடுறான். ச்சே, என் குரு என்னை பழி வாங்கணுன்ற காரணத்துக்காகவே இந்த தாத்தா கிட்ட அனுப்பிச்சிருக்காரு போல இருக்கு, நான் கிளம்புறேன் பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுல வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிடறான். அவன் கொஞ்சம் தூரம் போன உடனே பெரியவர் அங்கிருந்து குரல் கொடுக்குறாரு, தம்பி இங்க வாப்பா அப்படின்ற மாதிரி குரல் கொடுக்குறாரு. இவனும் போறான். போன உடனே, நீ பக்கத்து ஊருக்கு தானே போனோம், ஒரு முப்பது நிமிஷத்துல இருந்து நாற்பது நிமிஷம் ஆகும்பா அப்படின்ற மாதிரி இப்போ அந்த பெரியவர் பதில் சொல்றாரு. இவனுக்கா குழப்பமா இருக்கு. யோ பெரியவரே, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்கியாயா? கால் மணி நேரமா அவன் கத்திட்டு இருந்தேன்யா, அப்பெல்லாம் பதில் சொல்லாம என்ன இப்படி போக விட்டு பதில் சொல்றிய, நல்லா இருக்குதா இது அப்படின்ற மாதிரி இவன் கேட்கறப்பதான் அந்த பெரியவர் சொல்லுவாரு, ஆமா பக்கத்தூருக்கு போகணும்னு நீ கேள்வி கேட்டதெல்லாம் சரிதான், ஆனா நீ எந்த வேகத்துல நடப்பன்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? இப்போ உன்னை நடக்க விட்டு பார்த்ததுக்கு அப்புறம் உன் வேகம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த வேகத்துல நடந்தா நீ முப்பது நிமிஷத்துல இருந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ள பக்கத்து ஊருக்கு போயிடுவப்பா தம்பி அப்படின்னு சொல்றப்பதான் குரு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இங்க அறிவு வேற, புத்திசாலித்தனம் வேற. நம்ம எல்லாரும் நிறைய நேரத்துல அறிவோட தான் நடந்துக்கிறோம். அந்த அறிவுல புத்திசாலித்தனம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த புத்திசாலித்தனம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ரெண்டும் வேற வேற, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது நான் ஒரு பிளாக்ல படிச்சேன், செமையா இருந்துச்சு. ஒண்ணுல ஒரு ஓநாய்க்கு ஒரு முள்ளம்பன்றிய சாப்பிடணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க, முள்ளம்பன்றி கறி சாப்பிட்டுருக்கா வேற லெவல்ல பிரமாதமா இருக்கும், அதோட கல்லீரல் இருக்குல்ல டேஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் முள்ளம்பன்றியை பத்தி பயங்கரமா வந்து இவங்க பேசுறத பார்க்கவும் அந்த ஓநாய்க்கே ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எப்படியாவது முள்ளம்பன்றியை தின்னுடணும் அப்படின்ற ஆசை வருது. ஆனா முள்ளம்பன்றி பக்கத்துல கூட போய் நெருங்க முடியாது. ஏன்னா அதை சுத்தி அந்த குச்சி குச்சா குச்சி குச்சான்னு சொல்லிட்டு அந்த அது பேர் என்னது முள்ளு மாதிரி இருக்கும் அதோட உடம்புல. அந்த முள்ளை தாண்டி அதை சாப்பிடவே முடியாது. ஆனா இவங்க மட்டும் தின்னு இருக்காங்களே அது எப்படி அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறப்பதான் சொன்னாங்க, அவ்வளவு சீக்கிரத்தெல்லாம் முள்ளம்பன்றி எல்லாம் சாப்பிட முடியாது, அதை சாப்பிடணும்னா முள்ளம்பன்றியை முதல்ல நீ ஏமாத்த தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப அவங்க சில டெக்னிக் எல்லாம் சொல்லி தராங்க. அதுக்கேத்த மாதிரி அதுக்கேத்த மாதிரி இந்த ஓனா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டெய்லி ஒரு முள்ளம்பன்றியோட வாசல்லையே போய் உட்காந்துட்டு வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்கோம். அந்த முள்ளம்பன்றிக்கா ஒரு மாதிரி ஷையா இருக்குது, என்ன இந்த ஓனாய் டெய்லி நம்ம வந்து ஸ்டாக்கிங் பண்ணிட்டு இருக்கு, சரியில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு நாள் வந்து சொல்லிடுது. டெய்லி இப்படி வந்து வாசல்ல உட்காந்துட்டு வெறிக்க வெறிக்க பார்த்தோம்னா எனக்கு ஒரு மாதிரி ஷையாவுதா இல்லையா அப்படின்ற மாதிரி இந்த முள்ளம்பன்றி வந்து சொல்லுது. அதுக்கு இந்த ஓனாய் சொல்லுது, என்ன பண்றது, அழகு எங்க இருந்தாலும் அதை நான் ரசிச்சே பழகப்பட்டுட்டேன், நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும், நீ அவ்வளவு அழகு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க பிட்ட போடுது. உடனே இந்த முள்ளம்பன்றிக்கு ரொம்ப ஷாக்கை தாங்கிக்க முடியல. ஏன்னா இது வரைக்கும் அதோட வாழ்க்கையில யாருமே அதை அழகுன்னு சொன்னதே இல்லை. சும்மா கதை விடாத, நான் அழகுலாம் ஒண்ணும் கிடையாது, ஏதோ இன்னைக்கு லைட்டா பான்ஸ் பவுடர் போட்டிருந்தா அதனால உன் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. ஏ அப்படிலாம் இல்லப்பா, நான் ஒரு சில மாசமாவே உன்னை பார்த்துட்டு இருக்கேன், நீ அழகுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்ப அந்த முள்ளம்பன்றிக்கே பார்த்தோன்னா தான் மேல ஒரு செல்ஃப் லவ் வந்துருது. ஆஹா, நம்ம அழகா தான் இருந்திருக்கோம் போல இருக்கு, நமக்கு தான் தெரியாம இருந்திருக்கு. அந்த முள்ளம்பன்றி கேக்குது, எதனால உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறப்ப, உன்னோட கண்ணு அழகா இருக்கும், என்ன பிரச்சனைனா உன் கண்ணை என்னால வந்து முழுசா பார்க்க முடியல, இந்த முள்ளம்பன்றி மாதிரி இருக்கிற இந்த குச்சி குச்சா இருக்கிற அந்த முள்ளெல்லாம் பாக்குறப்ப அந்த கண்ணு எனக்கு சரியா தெரிய மாட்டிருக்கு, நீ எனக்காக அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு வந்து நிக்கிறியா, அப்பதான் என்னால உன்னோட மொத்த அழகையும் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்கும். ஓ, அம்புட்டு லவ் என் மேல, சரி உனக்காக நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த முள்ளமன்றி என்ன பண்ணுது, அதோட முள்ளெல்லாம் அதுவே வந்து கட் பண்ணிட்டு இப்ப பப்பரப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஓநாய் முன்னாடி வந்து நிக்குது. இப்ப நான் அழகா இருக்கேனா, அழகா மட்டும் இல்ல, இப்ப உன்னை அப்படியே எடுத்து சாப்பிட்டேன்னா டேஸ்டாவும் இருப்ப அப்படின்ற மாதிரி அது என்ன பண்ணுது, அந்த முள்ளமன்றி எடுத்து சாப்பிடவும் செஞ்சிருச்சு. சா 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 என்னடா கதை இது அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆக்சுவலி இங்க நடந்ததுதான் ரியல் லைஃப்லயும் நடக்குது. நம்ம முக்காவாசி பேர் வந்து அறிவோட இருக்கிறோமே தவிர புத்திசாலித்தனத்தோட இருக்கிறது கிடையாது. அந்த ஓநாய் அந்த முள்ளமன்றிக்கு என்ன பண்ணுச்சோ அதை தான் நிறைய பேர் நமக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை திடீர்னு ஒருத்தவங்க வந்து சம்பந்தமே இல்லாம இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதாயம் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். சம்பந்தமே இல்லாம ஒருத்தவங்க திரும்ப திரும்ப வந்து உங்களை பாராட்டிக்கிட்டே இருக்கிறான்னா அவன் உங்ககிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட பழகுறான் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. நம்மள உடனே பாராட்டிட்டாங்க, ஆஹா நம்மளை பாராட்டிட்டாங்கப்பா, இவங்க ரொம்ப ஜெம்மு, மத்தவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, மனசுட்டு பாராட்டுறாப்புல தம்பி அப்படின்ற மாதிரியும் நம்பிடாதீங்க. சில பேர் அந்த பாராட்டுக்கு பின்னாடியும் ஏதாவது ஆப்ப சீவி ஆர்வமா கையோட வச்சுட்டு இருப்பாங்க, பார்த்து கவனமா இருந்துக்குங்க. சரி ஓகேப்பா, இதுல இருந்து எப்படி என்ன வந்து தற்காத்துக்கிறது? சோ இந்த மாதிரி வந்து அறிவு எனக்கு இருக்கு, அதை நீயே சொல்லிட்ட, ஆனா அந்த அறிவை எப்படி நான் வந்து புத்திசாலித்தனத்துக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களோட வாழ்க்கையிலேயே வந்து பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைய அறிவாளி வேற மாதிரி டீல் பண்ணுவான், புத்திசாலி வேற மாதிரி டீல் பண்ணுவான். ஆஹ் குழப்ப ஆரம்பிச்சிட்டான்ப்பா, எனக்கு புரியலப்பா. சரி ஓகே, இப்ப உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லா பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனை கிட்ட அஞ்சு ஏன் அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அந்த அஞ்சாவது ஏன் அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் உங்களோட மொத்த பிரச்சனைக்கான தீர்வா இருக்கும். இல்ல இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா? எஸ், ஒண்ணுமே இல்லைங்க. உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு நினைச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்லிட்டு நீங்க ஒரு சில விஷயமும் பண்ணிருப்பீங்க. ஆனாலும் அந்த பிரச்சனை சரியா இருக்காது. ஆமா, நிறைய பிரச்சனை அந்த மாதிரிதான் இருக்கு, நான் ட்ரை பண்ணிருக்கேன், ஆனா அதுக்கப்புறமும் ரெக்கவரி ஆகலையே. எஸ், இனிமேல் இந்த விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால அதுல பவுன்ஸ் பேக் ஆக முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஃபைவ் ஒய் கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்கேன். அதாவது அஞ்சு ஏன் அப்படின்ற கேள்வியை நீங்க திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான ரூட் காஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அதாவது ஒரு பிரச்சனையை மேலோட்டமா பார்க்காம, ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இதுதான் அப்படின்ற மாதிரி டைரக்டா அந்த தீர்வு பண்ணுவாங்க, அதுல இருந்து அவங்களுக்கு ரிசல்ட் வரவே வராது. ஆனா நான் இப்ப சொல்ற விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அஞ்சு ஏன் அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா அஞ்சாவது கேள்விக்கான என்ன பதில் வருதோ அது கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட்டா தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்னால வந்து உடம்ப குறைக்க முடியல. முத கேள்வி ஏன்? ஏன்னா என்னால ஒர்க் அவுட் பண்ண முடியல. ஓ, ஒர்க் அவுட் பண்ண முடியலையா? ஏன்? உடனே நான் சொல்லுவேன், எனக்கு டைம் இல்லை. ஓ, டைம் இல்லையா? சரி, ஏன்? ஏன்னா காலையில வந்து கிளம்பணும்ல, காலையில சீக்கிரம் எழுஞ்சிக்க முடியல. காலையில சீக்கிரம் எழுஞ்சிக்க முடியலையா? சரி ஓகே, ஏன்? ஏன்னா நைட்டு லேட்டா படுக்கிறேன். இதுதான் கடைசியான அஞ்சாவது கேள்விக்கான பதில். நைட்டு லேட்டா படுக்கிறேன். ஏன் லேட்டா படுக்கிறேன்? அதை சரி பண்ணனா நம்மளால உடம்பையும் குறைக்க முடியும். அதாவது உடம்பை குறைக்கிறதுக்கும் நைட்டு படுக்கிறதுக்கும் லிங்க் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதுதான் அஞ்சு வாட்டி ஏன் கேள்வி கேட்கணுன்றதுக்கான அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க ஏன் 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 அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதிக்கிட்டே வாங்க. என்னப்பா சும்மா சும்மா எல்லாத்துக்கும் எழுது எழுதுன்னு சொல்லிட்டு இருக்க, நாங்க என்ன குழந்தைங்களாப்பா இப்பவும் பேப்பர் பென் எடுத்து எழுதிட்டு இருக்கிறது? கரெக்டு தான். இதுக்கு முன்னாடி நிறைய பாட்காஸ்ட் நீங்க கேட்டிருக்கீங்க தானே? அப்பவும் பிரச்சனை இருந்துச்சுல்ல? அந்த பாட்காஸ்ட் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை தீர்ந்துச்சா? தீரல. ஆனா மறுபடியும் இன்னொரு ஒரு பாட்காஸ்ட் வந்து கேட்டீங்கல்ல? ஆமா கேட்டோம். அதுக்கு தான் எழுத சொல்றது. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனை நம்ம கூட கேரி ஃபார்வர்டு ஆயிட்டே தான் இருக்கும். அதோட சொல்யூஷன் சில விஷயங்களை எழுதி வச்சாதான் நடக்கும். ஜஸ்ட் நீங்க மனசுலே ஏன் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ரஃப் ஃபிகர் தான் கிடைக்கும். அதே நீங்க ஒரு பேப்பர்ல ஒரு பிரச்சனை எழுதிட்டு மொத ஏன், அதுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு பதில், அதுக்கு கீழே அதுக்கான ஏன், இந்த மாதிரிலாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா என்ன தப்பு நடந்துட்டு இருக்கு என் வாழ்க்கையில அப்படின்றத ரொம்ப அழகா ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்ட மாதிரி கிடைக்கும். இதை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்களேன். காசா பணமா நான் சொல்ற முக்காவாசி ட்ரிக் ஈஸி தான். ஆனா நிறைய பேர் அதை மெனக்கெட்டு பண்றது இல்ல. நீங்க இதை சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேப்பர் எடுங்க, உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ எழுதுங்க. ஏன் அப்படின்ற கேள்வியில இருந்து ஆரம்பிங்க. அடுத்த பதில் கிடைக்கும், அடுத்த பதில் கிடைக்கும், அடுத்த பதில் கிடைக்கும். இந்த ஏனை தொடர்ந்துகிட்டே வாங்க. அஞ்சாவது ஏனுக்கு ஒரு பதில் வந்திருக்கும். அதுதான் கண்டிப்பா ரூட் காஸ்டா இருக்கும். அதை மாத்துங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா மனசும் ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே ஏங்கி கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் வாச்சிட்டு தான் இருக்கேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.